வணக்கம். இயக்குனர் அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம், குடுமியான்மலை வழங்கும் தினமொரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் காண இருப்பது கினியாப்புல் சாகுபடி தொழில்நுட்பங்கள். ரகம் கோ ஜிஜி 3. இது வருடம் முழுவதும் பயிர் செய்ய ஏற்றது. வடிகால் வசதியுள்ள எல்லா மண் வகைகளுக்கும் ஏற்றது. நிலத்தை 2-3 முறை உழவு செய்த பின் 50 சென்டிமீட்டர் இடைவெளியில் பார்பிடிக்க வேண்டும். அடியுரமாக தொழு உரம் ஹெக்டருக்கு 25 டன், தழைச்சத்து 50 கிலோ, மணிச்சத்து 50 கிலோ, சாம்பல் சத்து 40 கிலோ இட வேண்டும். மேலுரமாக ஒவ்வொரு அறுவடைக்கு பின்பும் ஹெக்டருக்கு 50 கிலோ தழைச்சத்து இட வேண்டும். ஒரு ஹெக்டருக்கு 40,000 வேர்க்கரணைகள் அல்லது 2.5 கிலோ விதைகள் தேவைப்படுகின்றன. இதனை 50க்கு 50 சென்டிமீட்டர் இடைவெளியில் விதைப்பு செய்ய வேண்டும். விதைத்த 30வது நாளில் களை எடுக்கவும். 3 மருதாம்பு அறுவடைக்கு பின் மண் அணைக்க வேண்டும். மண்ணின் தன்மையை பொறுத்து 10 நாட்களுக்கு ஒரு முறை நீர் பாய்ச்சினால் போதுமானது. 75 முதல் 80 நாட்களில் முதல் அறுவடை செய்ய வேண்டும். அடுத்தடுத்த அறுவடைகள் 45 நாட்கள் இடைவெளியில் செய்ய வேண்டும். ஒரு ஆண்டுக்கு ஒரு ஹெக்டரிலிருந்து 320 டன் மகசூல் கிடைக்கும். நன்றி.